திண்டுக்கல் அருகே வக்கம்பட்டி கல்லறை மேடு பகுதியில் தட்டுவண்டி மீது கார் மோதி விபத்து, தொழிலாளி பலி, தாலுகா போலீசார் விசாரணை. திண்டுக்கல் அருகே வக்கம்பட்டி தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் மாரிமுத்து, வயது 50. இவர் திண்டுக்கல் காந்தி மார்க்கெட்டில் தட்டு வண்டி ஓட்டி வருகிறார். இந்த நிலையில் இவர் செவ்வாய்க்கிழமை மதியம் 12:30 மணி அளவில் திண்டுக்கல்லில் இருந்து வேலையை முடித்துவிட்டு வக்கம்பட்டி நோக்கி தட்டு வண்டியில் சென்று கொண்டிருந்த போது, அப்போது பழைய வக்கம்பட்டி பிரிவு அருகே சென்றபோது எதிர் திசையில் வந்து வத்தலக்குண்டுவில் இருந்து திண்டுக்கல் நோக்கி வந்த கார் எதிர்பாரா விதமாக மாரிமுத்து ஓட்டி வந்த தட்டுவண்டியின் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட மாரிமுத்து பலத்த காயமடைந்த சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் காவலர் அருள் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்தில் பலியான மாரிமுத்துவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் பலியான மாரிமுத்துவுக்கு சுதா வயது 40 என்ற மனைவியும், ஆச்சிமுத்து, ராஜசேகர் என்ற 2 மகன்களும், ஆச்சியம்மாள் என்ற மகளும் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.